சில பேர் வந்து சொல்கிறத நம்ம கேட்டிருக்கோம், தொடர்ந்து எனக்கு சளி இருந்துகிட்டே இருக்குது doctor, இது எப்போ தான் எனக்கு சரியாகும்னே தெரியலை, மாசத்துல மூணு வாரம் வந்து எனக்கு சளி இருக்குது, ஏதோ ஒரு வாரம் தான் கொஞ்சம் நான் ஃப்ரீயாக இருப்பேன், எப்போவுமே வந்து எனக்கு சளி இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதற்கான காரணங்கள்லாம் என்ன, இதை எப்படி வந்து நம்ம நிரந்தரமாக சரி செய்கிறது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ தொடர்ந்து சளி வந்து இருக்கிறது எனக்கு, இதனால் வந்து அடிக்கடி இருமுறேன். ஸோ இருமும் பொழுதெல்லாம் வந்து சளி வந்து வெளியே வருது, திடீர்னு வந்து மூக்கு அடைச்சிக்குது, சின்னதாக ஒரு டஸ்ட்டு பட்டால் கூட வந்து மூக்குலேருந்து தனித்தனியாக வந்து கொட்டுது. ஸோ சைனஸ் ஏரியாக்களெல்லாம் வந்து எனக்கு அந்த சளி தேக்கம் அடைஞ்சு தலைவலி உண்டாகிறது, தலை பாரம் உண்டாகிறது, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸோட நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதாவது கஃப தேகின்னு நம்ம சொல்லுவோம், உடம்புல வந்து கஃபத்தோட அளவு வந்து அதிகரிக்கிறது. இது எதனாலலாம் வந்து தொடர்ந்து அவங்களுக்கு சளி பிடிச்சிட்டே இருக்குது, தொடர்ந்து இருமல், அதே மாதிரி எப்போவுமே வந்து இருமி வந்து துப்பும்போது நிறைய சளி வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எதனால் அப்படின்னா ரொம்ப காமனான ஒரு ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா அலர்ஜி. ஸோ அலர்ஜி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ ஒரு தூசில் போயிட்டு வராங்க, இல்லை வந்து ஒரு புகையில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு வராங்க, நிறைய வந்து பொல்யூஷன் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அன்னைக்கு வந்து அதிகப்படியான சளி வந்து உருவாகும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரே மாதிரியான அந்த புகை இருக்கக்கூடிய இடத்துலையோ வந்து இல்லை நிறைய பொல்யூஷன் இருக்கக்கூடிய இடத்துலையோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப நாளைக்கு சளி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டாவது அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கிறது. ஸோ அவங்க நல்ல ஆரோக்கியமான உணவுகள் வந்து எடுத்துக்கலை அப்படின்னா கூட வந்து அவங்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் சின்னதாக ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து வந்தால் கூட வந்து தொடர்ந்து அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நிறைய குழந்தைங்கள்ட்ட இந்த பிரச்சனையை வந்து பார்க்கலாம். ஸோ வீட்டில் இருக்கும்பொழுதெல்லாம் நல்லா இருக்காங்க doctor, அவங்கள நான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சேன் அப்படின்னா ஸ்கூலில் ஏதாவது ஒரு குழந்தைக்கு வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கோல்டு இருக்கும், உடனே இவனுக்கும் கோல்டு வந்துடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறது அர்த்தம். மூணாவதாக சில நபர்களுக்கு வந்து செரிமான கோளாறுகள் இருக்கும், ஜிஇஆர்டி மாதிரியான பிரச்சனைகள், அதாவது ஆசிடிட்டி வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆசிடிட்டி இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலம் வந்து மேலே வந்து அது நுரையீரல் பகுதிகளுக்கு உள்ளே போகும்பொழுதோ இல்லை அங்கே ஒரு இரிட்டேஷனை வந்து கிரியேட் பண்ணும்போதோ, ஸோ இயல்பாக நமக்கு அங்கே ஒரு இரிட்டேஷன் கிரியேட் ஆகுது அப்படின்னாலே நுரையீரலில் வந்து சளி தொடர்ந்து உருவாக ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து அவங்களுக்கு எப்போவுமே சளி இருக்கிற மாதிரி இருக்கும், வறட்டு இருமல் இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் வந்து அந்த இருமலோட சளியும் வெளியே வருது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது அதிகமாக பேசக்கூடிய நபர்கள், அதே மாதிரி வந்து தொடர்ந்து செரிமான கோளாறு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இது இல்லாமல் சில வகையான இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வந்தது, இல்லை வந்து அவங்களுக்கு லங்ஸில் ஏதாவது வந்து தொடர்ந்து வந்து ரொம்ப நாளாக இன்ஃபெக்ஷன் இருந்தது, டிபி இன்ஃபெக்ஷன் மாதிரியான ஒரு விஷயமோ இல்லை வந்து கோவிட் இன்ஃபெக்ஷன்ஸோ இருந்திருந்தது அப்படின்னா ஸோ அவங்களுக்குமே வந்து தொடர்ந்து இந்த சளி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உணவில் வந்து நீங்கள் அதிகமான இனிப்பு சம்பந்தமான உணவுப் பொருட்கள், எண்ணெயில் பொரிச்ச உணவுப் பொருட்கள், பால் பால் சம்பந்தமான உணவுப் பொருட்கள், இதை நீங்கள் தொடர்ந்து நிறைய எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதனால் கூட வந்து உங்களுக்கு தொடர்ந்து சளி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து சளி இருக்குது அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன அந்த மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே, இதற்கு காரணமான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ செடன்ட்ரியான லைஃப் ஸ்டைலில் இல்லாமல் ஒரு ஆக்டிவான ஒரு நபராக மாறுறது நல்லது. உணவுப் பொருட்களில் அதிகமான சர்க்கரையோ அதே மாதிரி பால் சம்மந்தமான பொருட்களோ எண்ணெயில் பொரிச்ச உணவுகளையோ வந்து தவிர்க்கிறது நல்லது. ஸோ ஏதாவது வந்து ஒரு அலர்ஜி இருக்குது அப்படின்னா அது எதனால் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரியான சிகிச்சை முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஒருவேளை ஏதாவது ஒரு டிபி இன்ஃபெக்ஷனோ இல்லை ஒரு கோவிட் இன்ஃபெக்ஷனோ வந்து எனக்கு நுரையீரலை வந்து பாதிச்சிருக்கு அப்படின்னா அந்த சுவாச பயிற்சிகளை தொடர்ந்து பண்ணுறது நல்லது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நுரையீரலும் வந்து பலப்படும். ஒருவேளை அசிடிட்டி சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதற்கான உணவு முறைகளையும் சிகிச்சை முறைகளையும் ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து சளி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து திரிகடுகு சூர்ணம் வந்து எடுத்துக்கலாம். அது திரிகடுகு அப்படின்னு சொல்கிறது சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணுமே சேர்ந்த ஒரு கூட்டுப்பொருள். ஸோ இதை வந்து நீங்கள் ஈக்குவலாக வந்து எடுத்துக்கலாம். சுக்கு வந்து தோல் வந்து நீக்கிடணும். அதே மாதிரி மிளகு, திப்பிலி இதை லைட்டாக நீங்கள் வறுத்துட்டு ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுட்டு ரெகுலராக தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு அரை டம்ளர் வெது வெதுப்பான பாலில் வந்து ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு திரிகடுகு சூர்ணம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே பனங்கற்கண்டு சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்படுறவங்க பனங்கற்கண்டு வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மஞ்சளும் திரிகடுகு சூர்ணம் மட்டும் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த திரிகடுகு அப்படிங்கிறது நமக்கு செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஏன்னா நிறைய பேருக்கு இன்றைக்கி வயிற்றில் வந்து அமிலம் மேலே வர்றதுக்கு காரணம் வந்து அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தோட தன்மை வந்து சரியான அளவில் இல்லாமல் இருக்கிறது தான். ஸோ அதனால் இந்த திரிகடுகு எடுத்துக்கும் போது உங்களுக்கு செரிமான சக்தியும் வந்து அது இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியும் வந்து இது கட்டுப்படுத்தும். ஸோ அதே மாதிரி அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து இது சரி செய்யும். அதே மாதிரி பசி உணர்வை வந்து நார்மலாக்கி உங்களுடைய அந்த வயிற்று பகுதியில் செரிமானத்தையும் வந்து அது ஊக்குவிக்கும். ஸோ இந்த மாதிரியான காரணங்களையும் வந்து இது சரி பண்ணுறதுனால திரிகடுகு சூர்ணம் வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது இந்த நாட்பட்ட சளியை வந்து நம்ம சரி செய்யலாம். இல்லை எனக்கு தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்கிறது நல்லது. முக்கியமாக குழந்தைகளுக்கு வந்து எப்பவுமே வந்து எனக்கு சளி பிடிச்சிட்டே இருக்குது doctor, அவனை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே பயமாக இருக்குது, சின்னதாக ஒரு வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணால் கூட வந்து அவனுக்கு வந்து நிறைய இருமல் வருது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த திரிகடுகு சூர்ணத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இன்றைக்கு இந்த சளி தொந்தரவு அப்படிங்கிறது தொடர்ந்து ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னா அதற்கான காரணங்கள்லாம் என்ன, என்னென்னலாம் வந்து நமக்கு அறிகுறிகள் வந்து இருக்கும், இது வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவர் வரைக்கும் எந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்குது, இதற்கான திரிகடுகு சூர்ணத்தை எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மே மாதம் இரண்டாம் வாரம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஏழாம் தேதி புதன்கிழமை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், எட்டாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வேலூரிலும், ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை திருவண்ணாமலையிலும், பத்தாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பெங்களூர் அல்சூர் கிளையிலும், பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஓசூரிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள்: ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma P C R maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to W W W dot ShreeVarma dot online. Call triple nine four two double one triple six.